சித்தர்கள்னு சொன்னாவே நமக்கு நிறைய ஆண் சித்தர்கள் தான் நினைவுக்கு வருவாங்க. ஆனா சர்வ வல்லமை படைத்த பெண் சித்தர்களும் இருக்காங்க. அவங்கள ஒருத்தர் தான் அனந்தாம்பாள் என்கின்ற சர்க்கரை அம்மாள். சிவபெருமானையும் ஸ்ரீ சக்கரத்தையும் அனுதினமும் வழிபட்டு வந்ததுனால இவங்க ஸ்ரீ சக்கர அம்மாள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. நாளடைவுல இந்த பெயர் மருவி ஸ்ரீ சக்கரை அம்மாள் அப்படின்னு மாறிடுச்சு. 1854ஆம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்துல தேவிகாபுரம்ன்ற சிற்றூர்ல பிறக்கிறாங்க. இவங்களோட தந்தையார் பெயர் சேஷகுருக்கள். இவர் தேவிகாபுரம் பெரியநாயகி அம்மன் கோவில்ல அர்ச்சகரா இருக்காரு. அந்த கோவில் அவங்க வீட்டு பக்கத்திலேயே அமைஞ்சிருந்துச்சு. அனந்தாம்பாள் எப்பவுமே அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு பெரியநாயகி அம்மனோட கருவறையை உற்று பார்த்தா மாதிரியே பல மணி நேரங்கள் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. எந்த தியான பயிற்சியுமே இல்லாம சிவ மந்திரங்களை சொல்லியபடி ஆழ்ந்த தியானத்திலையும் இருப்பாங்க. அவங்களுடைய 9வது வயசுல சென்னை புதுப்பேட்டையில இருக்க சாம்பவ சிவாச்சாரியாருக்கு 2வதா திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. கோமாளீஸ்வரன் கோவில்ல அடியார்களோட சேர்ந்து நாள் முழுக்க திருப்பணி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டு மொட்டை மாடியில போய் தியானம் செஞ்சுட்டு வருவாங்களாம். அவங்களுடைய 20வது வயசுல அவங்க கணவர் உடல்நிலை குறைவால காலமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில போலூர்ல இருக்க அவங்க தம்பி வீட்டுலதான் வசிச்சுட்டு வராங்க. அப்போ கௌதம முனிவரோட சீடரான அடிமுடி சித்தர் முக்தி நிலையை அடைவதற்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் வந்து கத்துக் கொடுக்குறாங்க. எப்பொழுதும் இறைவனை பற்றி சிந்திப்பதே முக்தி அடைவதற்கு சிறந்த வழி என்பதையும் போதித்தார். நட்சத்திர குன்றுல நட்சத்திர குணாம்பாள்னு சொல்லிட்டு ஒரு பெண் சித்தர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அனந்தாம்பாளுக்கு அந்த பெண் சித்தரோட பழக்கம் ஏற்பட்டு அனந்தாம்பாள் மேல இருக்கிற நல்ல மதிப்பு காரணமா அவங்கள சிஷ்யாவும் ஏத்துக்கிட்டாங்க. தன்னோட குழந்தைய போல பாத்துக்கிட்டாங்க. அனந்தாம்பாள் சென்னைக்கு போற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால அவங்களுக்கு லகிமா அப்படின்ற வானத்துல பறக்கிற ஒரு வித்தைய கத்துக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க இறக்குற தருவாயில அவங்க கிட்ட இருந்த மொத்த ஆன்மீக ஆற்றலையும் அனந்தாம்பாளுக்கு கொடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு மிக நுண்ணிய வடிவத்தையும் எடுக்கக்கூடிய அனிமா, சிறிய பொருளை பெரியதாக மாற்றக்கூடிய மகிமா, எதையும் மிக லேசானதாக மாற்றக்கூடிய லஹிமா, கம்மியான எடையுள்ள பொருள்களை கனமான பொருள்களாக மாற்றக்கூடிய கரிமா, தன் செல்ல நினைக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று வரும் பிராப்தி, தன் ஆத்மாவை இன்னொரு உடலில் செலுத்தும் பிரகாமியம் ஆகிய பல்வேறு திறமைகளை உடையவராக போற்றப்படுகிறார் இந்த சர்க்கரை அம்மா. 1901ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சர்க்கரை அம்மா தம் உடலை விட்டு நீங்கினார். அவருக்கு அவருடைய சீடரான நஞ்சுண்டராவனோட இடத்திலேயே சமாதி இருக்கு. இதன் மேல கோவிலும் எழுப்பப்பட்டிருக்கு. திருவான்மியூர் கலாஷேக்ரா சாலையில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் காஞ்சி பெரியவர் சர்க்கரை அம்மாவோட சமாதியில தொடர்ந்து 5 நாட்கள் தியானம் மேற்கொண்டார். ஸ்ரீ சக்கர அம்மாள் இவர் சந்தித்த ஆன்மீக பெரியவர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? சுவாமி விவேகானந்தர், அடிமுடி பரதேசி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், சேஷாத்ரி சுவாமிகள், விடோபா ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்றவர். ஸ்ரீ சக்கரை அம்மா பறந்தே சென்று திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியை சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அடுத்த 100 வருஷங்கள் கழிச்சுதான் தன்னை பத்தியும் தன்னோட இந்த சித்த வாழ்க்கையை பத்தியும் இந்த உலகத்துக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சக்கர அம்மாலே சொல்லிட்டு போயிருக்காங்க.